அவன் மரணத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத்து கால ரப்பிர்ஜிஊன். ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் அடைந்தால் அவன் சொல்லுவான், யா அல்லாஹ் ரப்பிர்ஜிஊன். பாவி சொல்லுவான், என்னை திருப்பி அனுப்பு யா அல்லாஹ், இந்த பூமிக்கு மீண்டும் இந்த பூமிக்கு அனுப்பு. லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்த், நான் விட்டு வந்த அமல்களை செய்து வந்து விடுகிறேன் யா அல்லாஹ். கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வ மின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அந்த வார்த்தை வெறும் பேச்சுதான். அல்லாஹ் அவனுக்கும் இந்த உலகத்திற்கும் இடையிலே பர்ஸக் என்ற திரையை அல்லது கபருடைய வாழ்க்கையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். மீண்டு வர முடியாது. இதை எண்ணி பார்த்து நல்ல அமல்களை செய்தால், ஒரு தொழுகையை விடும் பொழுது நாளை ஒருவன் உதாரணமாக இஷாவுடைய தொழுகையை விடுகிறான். இஷாவுடைய தொழுகையை விட்டு அவன் உறங்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய உள்ளம் சொல்லும், நஃப்சுல் அம்மாரா ஏவும், நீ இந்த இஷாவுடைய தொழுகையை விடப் போகிறாய், காலையில் தொழுகாமல் இருக்கும் பொழுது உன்னை மரணம் வந்தடைந்தால் என்ன செய்வாய் என்று கேட்கும். யாரும் காலை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் தூங்கிக் கொண்டிருப்பான். உள்ளம் கேட்கும், நீ தொழாமல் காலை சூரியன் உதித்து விட்டால் அந்த நேரத்திலே அல்லாஹ் உன்னுடைய உயிரை கைப்பற்றி விட்டால் உன் நிலைமை என்ன என்று கேட்கும். அவன் அதை எடுத்துக்கொண்டு நன்மையின் பக்கம் விரைந்தால் இந்த மரணத்தின் நினைவின் காரணமாக அவன் பாவத்திலிருந்து விடுபடுவான். அடுத்ததாக பாவத்தை நினைவு கூறக்கூடிய அந்த அடியான் தன்னுடைய மரணத்தின் முடிவை எண்ணி பார்க்க வேண்டும். ஹவாத்திம், அவனுடைய முடிவு என்ன, என் முடிவு என்ன, எந்த நிலையிலே நான் மரணம் அடைவேன்? மிக முக்கியமான செய்தி கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த நிலையிலே என் மரணம் வரும்? ஏன் யுப்அஸுல் அப்து அலா மா மாத அலைஹி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு அடியான் எந்த நிலையிலே மரணமாகிறானோ அதே நிலையில் தான் மறுமையிலே எழுப்பப்படுவான். யாரம் யாரம் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எம்மில் பலர், எத்துணையோ மக்கள் தொழுகையை தொழாத நிலையில் மரணமாக இருக்கிறார்கள். இவர்கள் நாளை மறுமையில் எழுப்பப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், காரூன வ ஃபிர்அவுன வ உபை இப்னு கலஃப். காரூனோடு ஃபிர்அவுனோடு உபை இப்னு கலஃபோடு தொழுகையை விட்டவர்கள் நாளை மறுமையிலே எழுப்பப்படுவார்கள். யாரும் எந்த நிலையிலே மரணமானானோ அதே நிலையில் தான் மறுமையிலே எழுப்பப்படுவான். யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதனுடைய உள்ளத்தை அல்லாஹ் தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு இடையே வைத்திருக்கிறான். எப்படி அல்லாஹ் நாடுகிறானோ அப்படி அல்லாஹ் மாற்றுவான். அல்லாஹ்.